வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம் ஸோ நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபன் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டெட்டு பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் ஸோ அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது ஸோ இதற்குண்டான டெலகிராம் லிங்கை விரைவில் அப்டேட் பண்ணுவோம் ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபன் பில்லை மட்டும் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க ஒட்டு மொத்தமாக டெலகிராமில் போயிட்டு நீங்கள் அனைத்து மெட்டீரியலுமே இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் ஸோ இதற்குண்டான பணிகள் எல்லாமே தற்சமயம் போயிட்டுருக்கு ஸோ இந்த மெட்டீரியல்கள் அனைத்துமே உங்களுக்கு இலவசம் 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 எந்த ஒரு ரூபாயும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பில்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுருந்தாலே போதும் அந்தந்த அப்டேட் உங்களுக்கு கிடைத்துவிடும் ஸோ நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை நீக்கிறதுக்குண்டான புதிய அறிவிப்பு எப்போ சார் வெளியாகும் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட மக்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சிருக்கீங்க தமிழக அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் சங்கங்கள் எல்லாமே தொடர் வந்து போராட்டங்களை நடத்துகிறீங்க ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஏன் இன்னும் அவங்களுக்கு பணி நியமனங்கள் வழங்கப்படவில்லை ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி எடுத்துக்கலாம் மீதி ஐம்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு முறைகளை பின்பற்றி இவர்களுக்கு பணி நியமனத்தை தொடரலாம் அப்படின்ட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வருகிறது அமைச்சரவை உடைய ஆலோசனை கூட்டங்கள் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளோட அடிக்கடி நடந்துட்டுருக்குங்க ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பத்தி மூன்று ஜிஓவெல்லாம் புதுசாக விளையிட்டுருக்காங்க இந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இன்னும் சில தினங்கள் வரும் ஜனவரி இந்த ஆண்டு முதல் வாரத்தில் எதற்குண்டான அப்டேட்டை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் நிறைய பீப்புள்ஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க ஆசிரியர் பணிக்காக ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குண்டான ஆனுவல் பிளானர் ஏன் இன்னும் வெளியிடலை அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட மக்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க ஸோ இவ்வளவு நாள் ஆச்சு சார் ஏன் சார் இன்னும் ஆனுவல் பிளானர் வெளியிடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நீங்கள் எல்லோருமே எதிர்பார்த்த மாதிரி ஜனவரி ஐந்துலேருந்து பத்தாம் தேதிக்குள் வர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான ஆனுவல் பிளானர் டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானர் எதிர்பார்க்கலாம் இதில் வந்து பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான காலி பணியிடங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க ஸோ பிஜிடிஆர்பிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஆசிரியர்கள் கண்டிப்பாக கிடைக்கும் டெ அதே போல் யூஜிடிஆர்பிக்கு உண்டான தேர்வு தேதிகளும் வெளியிட போகிறாங்க டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு உண்டானு ஒரு அனவுன்ஸ்மெண்ட்டையும் நம்ம எதிர்பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ பிஆர்டிவி எக்ஸாம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போன் பண்ணிட்டாங்க ஸோ பிப்ரவரி மாதம் வரத்துக்கு டைம் இருக்குது ஸோ அதனால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஸோ கேசஸ் எல்லாமே விளக்கு விலுவங்கள் எல்லாமே ஆசிரியர் பக்கம் தான் சாதகமாக போயிட்டுருக்கு நிறைய நீதிமன்றங்கள் எல்லாமே ஆசிரியர்களுக்கு தான் சாதகமாக போயிட்ருக்கு போட்டிருக்கு ஸோ வழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி தீர்ப்பு இந்த அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்லூரி சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பிற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்